ஹே காய்ஸ், இப்போ Flipkart அப்புறம் Amazon offer வர 26ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஏற்கனவே ஆஃபர்ஸ் எல்லாம் ரிவீல் பண்ணிட்டாங்க. நாமளும் கண்டினியூவா ஆஃபர்ஸ் பத்தின அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி டெலகிராம்லையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃபர் ஜோன் 2020 அப்படின்றது டெலிகிராம் சேனல், Whatsapp Channel இருக்கு. ரெண்டுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க. ரெகுலரா வர ஆஃபர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். தாறுமாறான ஆஃபர்ஸ் இருக்கு. நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 1,80,000 பிளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ண வச்சீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க இந்த சேல்ல ஒரு ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்றீங்க. ஸோ அப்படி முடிவு பண்றீங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோவை பார்க்க போறோம். ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்ற ஐடியால இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆஃபர்ல உங்களால வாங்க முடியும். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாமே பிளஸ் பிரைம் மெம்பர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆயிருங்க. ஸோ நீங்க Flipkartல இருந்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு வருஷத்துல ஒரு 4 ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அல்லது 5 ஆர்டர் பண்ணியிருந்தீங்கனாலே நீங்க பிரைம் மெம்பர்ஸ் பிளஸ் மெம்பர்ஸ்க்கு எலிஜிபிள் ஆயிருப்பீங்க, பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா 50 சூப்பர் காயின் கொடுத்து பிளஸ் மெம்பர்ஷிப் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஆப்ஷன் கொண்டு வருவாங்க. வருஷம் வருஷம் அதை கொண்டு வருவாங்க. இந்த டைம் வந்தது அப்படின்னா கண்டிப்பா நான் டெலகிராம்ல போஸ்ட் பண்ணேன். ஸோ அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்க வந்து பிளஸ் மெம்பர்ஸ்ல ஜாயின் பண்ணி அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே அமேசான்ல பிரைம் மெம்பர்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது 399 ரூபாய்க்கு ஒரு வருஷம் பிரைம் மெம்பர்ஷிப் இருக்கு. எனக்கு என்னமோ இது ஓகே அப்படின்னு தான் தோணுது ரெகுலரா ஆர்டர் பண்ணீங்கன்னா. ஏன்னா இதுல நிறையவே பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். குறிப்பா ஷாப்பிங் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இதுல கிடைச்சிரும். ஆனா பிரைம் வீடியோ இதுல கிடைக்காது. பிரைம் வீடியோ வேணும் அப்படின்னு வச்சீங்கன்னா 799 ரூபாய்க்கு போட்டுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு வருஷம் பிரைம் வீடியோ ஒரு டிவைஸ் மட்டும் ஹெச்டில பாத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த பேக் வந்து 1599 ரூபாய்க்கு இருக்கு. உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கும் அப்படின்றத பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா பிளஸ் பிரைம்ல இருக்கவங்களுக்கு முன்னாடியே கிடைச்சிடும். ஸோ அதனால அவங்க எல்லா ஆஃபரையும் யூட்டிலைஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து நார்மல் யூசர்ஸ்க்கு வரும்போது ஆஃபர்ஸ் எதுவும் பெருசா இருக்காதுங்க. அதனால ரொம்ப முக்கியமா ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நைட்டு 12 மணிக்கு நீங்க உள்ள வந்துருங்க. ஆமா, நைட்டு 12 மணிக்கே ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிரும். நைட் கரெக்டா சொல்லணும்னா முந்தின நாள் 11:55 நைட் 11:55க்கே ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த டைம்ல இருந்தே ஆஃபர் நானா போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன் டெலகிராம்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அந்த டைம்ல உள்ள வந்தீங்க அப்படின்னா பெஸ்டான டீல்ஸை தெரிஞ்சுக்கலாம். சில சமயம்னா ப்ரைஸ் வந்து தப்பா போட்டு நிறைய நல்ல ஆஃபர்ஸ் வரும். ஸோ அது எல்லாமே நிறைய டைம் நான் கவனிச்ச வரைக்கும் காலையில பார்த்தோம் அப்படின்னா ஆஃபர்ஸ் எதுவுமே இல்லாம போயிரும். இல்லை அப்படின்னா ப்ராடக்ட் விலை குறிக்கும். உதாரணத்துக்கு போட்டோட TWS night வந்து நான் 499 ரூபா 599 ரூபா ஷேர் பண்ணியிருப்பேன். காலைல பாத்தீங்க அப்படின்னா அது வந்து 699 ரூபா அந்த மாதிரி ஒரு 100 ரூபாய் விலையேறி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸ் கூப்பனோட ஷேர் பண்ணியிருப்பேன். காலைல பார்க்கும்போது அந்த ப்ராடக்ட் கூப்பன் இருக்காது, அந்த ஆஃபர் திரும்பி வராது அப்படின்றது இல்ல. நைட்டு ஆப்புக்குள்ள வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து ஒரு பொருளை நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான மொபைலை பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது ஸ்டாக்ல இருக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல லைட்னிங் டீல் மாதிரி தான் போடுவாங்க. ஒரு சில நிமிஷம் ஸ்டாக்ல இருக்கும், டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நேரத்துல நீங்க வந்து கார்ட்ல ஆட் பண்ணிட்டீங்க, ஆனா இன்னும் பேமெண்ட் பண்ணல, அப்படி இருக்கும்போது ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கார்ட்ல இருந்து நீங்க ரிமூவ் பண்ணாதீங்க. குறிப்பா Flipkart, சரிங்களா? ஏன்னா அடுத்து திரும்ப சேல கண்டிப்பா கொண்டு வருவாங்க. ஒரு 6-7 நாள் ஆஃபர் போகுது அப்படின்ற பட்சத்துல அந்த 6-7 நாள்ல ஒரு 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, இல்ல 3-4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அல்லது 2 நாளைக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி அந்த ப்ராடக்ட்டை திரும்ப சேல்ல எட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்துல உங்களோட கார்ட்ல அந்த ப்ராடக்ட் முன்னாடி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே சேல் ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்க கார்ட்டை போயிட்டு அடிக்கடி செக் பண்ணீங்கனாலே போதும், உங்களால அந்த ஆர்டரை எல்லாரும் போடுறதுக்கு முன்னாடியே எடுத்துட முடியும். ஸோ அதனால முக்கியமான ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போடுறீங்க அப்படின்ற பட்சத்துல, விலை கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல கார்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணாதீங்க. இதனால அந்த பொருளை கம்மி பிரைஸ்ல நீங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா கிடைக்கும். அடுத்து நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் வந்து டெலகிராம்ல போஸ்ட் பண்றேன். அதுல நிறைய விலை வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடும். ஸோ அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சு, கரண்ட்லி அன்அவைலபிள் போயிடுச்சு அப்படின்றதுக்காக அது திரும்ப வராது அப்படின்றது கிடையாது. கண்டிப்பா திரும்ப வருங்க. ஸோ நீங்க அப்பவே செக் பண்ணீங்கனாலே கண்டிப்பா அதை வந்து வாங்கிக்க முடியும். கண்டிப்பா நீங்க வாங்கணும்னு நினைக்கிற பொருளா இருந்தா. அப்படி இல்லைன்னா நான் டெலகிராம்ல போஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த ப்ரொமோஷனுக்காக சொல்ல, வந்ததுன்னா கண்டிப்பா நான் வந்து ஒரு சில ப்ராடக்ட்லாம் பார்த்து வச்சிருப்பேன். அதுல ரிட்டர்ன் வந்துன்னா ரிட்டர்ன் போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அங்க பாத்தீங்கன்னா உங்களால தெரிஞ்சுக்கிட்டு வாங்க முடியும். அடுத்து நிறைய பேர் வந்து fridge, washing machine, AC, TV இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பா இதுக்கு பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? உறுதியா இதுதான் இருக்குன்றதா சொல்ல முடியல. ஏன்னா இந்த time big billion day sale வந்து எனக்கே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. என்னடா நீங்க ஆஃபர் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வந்ததுன்னா கண்டிப்பா நான் சொல்றேன். இப்படி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் நீங்க வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல கம்பெனில இருந்து இன்ஸ்டாலேஷன் டெமோக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ற வரைக்கும் அந்த ப்ராடக்ட்டை நீங்க ஓப்பன் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு டிவி எடுக்கிறீங்கன்னு வைங்க, தெரியாம நீங்க ஓப்பன் பண்றீங்க, உள்ள டிஸ்பிளே உடஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க வாரண்டி கிளைம் பண்ணி தர மாட்டாங்க, ரிட்டர்னும் எடுத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? இதுவே இன்ஸ்டாலேஷன் பண்ற பர்சன் வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது அது உடஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தாலோ அல்லது ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்றத நீங்க நோட் பண்ணி அவர்கிட்ட சொன்னாலும் சரி, அவரா நோட் பண்ணாலும் சரி, ஸோ உங்களால அந்த டிவியை ரிட்டர்ன் பண்ணி வேற டிவியோ வேற ப்ராடக்ட்டும் வாங்கிக்க முடியும். ஸோ அதனால இன்ஸ்டாலேஷன் டெமோ அப்படின்றது ரொம்ப முக்கியம். வரல அப்படின்னா கஸ்டமர் கேர் கால் பண்ணி கேளுங்க. அவங்க ஓப்பன் பண்ணி சொன்னா மட்டும் ஓப்பன் பண்ணுங்க, இல்லாட்டா ஓப்பன் பண்ணாதீங்க. அடுத்து மொபைல் வாங்குறவங்களுக்காக. ஸோ இங்க மொபைல் வாங்கும்போது எக்கச்சக்க Scam போகுங்க. குறிப்பா இந்த மாதிரி ஆஃபர் டைம்ல. ஏன்னா ரிட்டர்ன் ஆன மொபைலை திரும்ப அனுப்புறது, அது மாதிரி ரிப்ளேஸ்மெண்ட் பண்றது, யாராவது யூஸ் பண்ண மொபைல் அனுப்புறது, இந்த மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைலாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஓப்பன் பாக்ஸ் Delivery தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்து ஓப்பன் பாக்ஸ் Delivery அப்பவே அந்த மொபைலை ஃபுல்லா ஒரு வீடியோ பிடிச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க அந்த மொபைலை வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஓடிபி ஷேர் பண்ணுங்க. லேட் ஆனாலும் பரவாயில்ல, வேற வழி கிடையாது. நம்ம வாங்குற பொருளை நம்ம தான் சேஃபா பார்த்துக்கணும். நீங்க ஓடிபி ஷேர் பண்ண அடுத்த செகண்ட்ல இருந்து அது உங்க பொருள். Flipkart நீங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வரமாட்டாங்க. குறிப்பா ஓப்பன் பாக்ஸ் Delivery இருந்ததுன்னா அது உங்க பொறுப்பு, கஸ்டமர் சர்வீஸ் சென்டர் கொண்டு போங்க, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒதுங்கிடுவாங்க. ஸோ அதனால நீங்க வந்து ஓப்பன் பாக்ஸ் Delivery அப்படின்னா ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியோ இல்லையோ வேற ஏதாவது ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல அதை ஓப்பன் பண்றதா ஃபுல்லா ஒரு வீடியோ எடுத்துருங்க. ஏன்னா உள்ள உடஞ்சிருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வாங்கின ப்ராடக்ட் ஆன் ஆகாம இருக்கலாம். ஸோ அதனால ஒரு கண்டினியூவா கட் ஆகாம ஒரு வீடியோவா இருக்கணும். நீங்க ஓப்பன் பண்றது இந்த ப்ராடக்ட்டை ஆன் பண்ணி காமிக்கிறது வரைக்கும். ஸோ இது எங்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னா, நீங்க வந்து கஸ்டமர் சப்போர்ட்ல கான்டாக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்க நம்பாட்ட நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், என் வீடியோ ஆதாரத்தை பாருங்க அப்படின்றத நீங்க காமிக்கிறது மூலமா அவங்க நம்ப வைக்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு ஆதாரமா இருக்கும் அப்படிதான், அவ்வளவுதான். ஒரு வேளை இல்ல நான் லீகலா போறேன்டா, நீங்க எனக்கு சப்போர்ட்டே பண்ணல அப்படின்னு நீங்க நினைச்சா கூட லீகலா போறது கூட அந்த வீடியோ உங்களுக்கு ஆதாரமா இருக்கும். ஸோ அதனால நமக்கு வந்து நம்ம ப்ராடக்டை ஈஸியா சேஞ்ச் பண்றதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையலாம். ஸோ அதனால ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிறது நமக்கு சேஃப். அடுத்து ஃபேக் ப்ராடக்ட்ஸ். இதை பத்தி என்ன சொல்றது, இப்போ வந்து ஆஃபர் டைம்ல நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் உள்ள வரும். உதாரணத்துக்கு போட்டோட ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போட்ல நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு பாக்குற அதே டிடபிள்யூஎஸ் அதே மாதிரியே Flipkartலயும் Amazonலயும் வேற ஒரு செல்லர் 500 ரூபாய்க்கு போட்டிருப்பாரு. ஸோ இந்த டைம்ல 500 ரூபாய்க்கு கிடைக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா வந்து ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு, அதனால விலை கம்மியா இருக்கும் போல அப்படின்னு நம்ம நம்பி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதை வந்து கண்டிப்பா நீங்க நோட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு ப்ராடக்டை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து அஃபிஷியல் செல்லர் தான் வாங்குறீங்களா அப்படின்றத ரொம்ப முக்கியமா வாங்கணும். ஏன்னா யாருனாலும் Flipkartல செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி Amazonலயும் Flipkartலயும் செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்களோட ப்ராடக்டை லிஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால அது ஒரு ஃபேக் ப்ராடக்டா இருந்ததுன்னா நம்ம காசு தான் போகும். ஸோ நீங்க போட்ல வாங்குறீங்கன்னா போட்டோட அஃபிஷியல் செல்லரா அப்படின்றத ஒரு டைம் பார்த்துட்டு கூடவே எவ்வளவு ரிவ்யூஸ் வந்துருக்கு. ஏன்னா வந்து போட்டோட ப்ராடக்ட்ஸ்னா கண்டிப்பா ரிவ்யூஸ் நிறையவே இருக்கும். புதுசா ஒரு செல்லர் அந்த கொண்டு வந்த ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ கம்மியா இருக்கும். ஸோ இதை வச்சு கூட நீங்க வந்து கம்பேர் பண்ணி கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அதனால அதுல ரொம்ப கவனமா இருங்க. அடுத்து கார்டு ஆஃபர்ஸ். ஸோ நிறைய பேருக்கு இது பிடிக்காது, இருந்தாலும் இப்ப இருக்கிற நிலைமை இதுதான். கார்டு ஆஃபர் அப்படின்னு பார்க்கும்போது Flipkartல HDFC கார்டும் Amazonல SBI credit card ரெண்டுக்குமே இருக்கு. ரெண்டுலயுமே உங்களுக்கு டெபிட் கார்டும் அவைலபிள் இருக்கு, சரிங்களா? அதனால அவங்கள்ட்ட HDFCயோட ATMும் SBIயோட ATMும் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி ஆஃபர் எடுத்துக்க முடியும். ரெண்டு கார்டுலையுமே வந்து Online டிரான்சாக்ஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வர கம்பெனி, இப்போ வர ATM எதுவுமே Online டிரான்சாக்ஷன் எனேபிள் இருக்க மாட்டேங்குது. நம்ம தான் எனேபிள் ஆக்க வேண்டியது இருக்கு. ஸோ எனேபிள் பண்ணி வச்சீங்கன்னா தான் உங்களால் அந்த நேரத்தில் ஆஃபர்ல ப்ராடக்ட் வாங்க முடியும். அதே மாதிரி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யார்ட்டையாவது கார்டு வாங்கிக்கோங்க. இன்னும் முடியும் அப்படின்னா உங்களோட கார்டு டீடைல்ஸை உங்களோட Amazonலயோ Flipkartலயோ ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பொருள் வாங்கும்போது அதை டக்குன்னு செலக்ட் பண்ணிட்டு உங்களால் பை பண்ணிக்க வசதியா இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா ஒரு நல்ல பொருளை, சரியான பொருளை வாங்கலாம் அப்படின்றது என்னோட எண்ணம். ஸோ அதனால இந்த டிப்ஸை ஒரு சின்ன வீடியோவா உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது தவிர உங்களோட கருத்துக்கள், உங்க மனசுல இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்னு என்ன தெரிஞ்சாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். கமெண்ட் ஃப்ரீயா தான் இருக்கு, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன்.